நம்ம ஹோம்மேட் ஹெல்த் மிக்ஸ் சேனல்ல ஆரோக்கியமான முறையில் கோதுமை ரவை வச்சு பிரியாணி எப்படி செய்யறதுன்றதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கர் வச்சுக்கிறேன். இந்த குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடானதும் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு அதையும் இதுலயே சேர்த்துக்கிறேன். இது பொரிஞ்சதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி இதுலயே சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா பொன் நிறமா வர்ற வரைக்கும் நான் இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இது வதங்கினதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அது கூடவே மூணு பச்சை மிளகாவை ரெண்டா கட் பண்ணி இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இது வதங்கினதும் கூடவே எலும்போட இருக்கிற சிக்கனை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இப்போ எடுத்து வச்சிருக்க மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, அதை விட சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி இதுலயே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இது நல்லா வதங்கினதும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிரை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். இந்த தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே இந்த கறியோட நல்லா இறங்கணும். அந்த ஃப்ளேவரும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வதங்கினதுக்கு அப்புறம் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் இதை சேர்த்து இதை நல்லா கலரி கொடுத்துக்கிறேன். கலரி கொடுத்ததும் இப்போ எடுத்து வச்சிருக்கிற நானூறு கிராம் கோதுமை ரவையை இதுலேயே நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்க, கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணி சேர்க்க போறோம். இப்போ மூணு கப்பு தண்ணியை நான் இதுலேயே சேர்த்துக்கிறேன். பாருங்க, நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இது நல்லா ஒரே ஒரு கொதி வர டைம்ல ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யை சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடுறேன். ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு மூணு விசில் வர வைக்கிறேன். மூணு விசில் வந்ததும் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு ப்ரெஷரை வெளியே ஏற்றுறேன். வெளியே ஏற்றிட்டு மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் அப்படியே சும்மா விசில் மாட்டாம மூடி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா வந்துடும். ஜூஸியா வேணும்னா உடனே சாப்பிடுங்க. இன்னும் கொஞ்சம் உதிரியா வேணும்னா இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு சாப்பிட்டீங்கன்னா உதிரி உதிரியா வரும். எனக்கு அப்பவே சாப்பிடணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால நான் அப்பவே எடுத்துட்டேன். பிளேட்ல மாத்தி காட்டுறேன் பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க.